லெவன்த்து தமிழ் நியூ புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி பன்னிரெண்டு, அதில் ஜியூ போப் பற்றி கொடுத்துருக்குறாங்க. வெளிநாட்டு தமிழர்களோட தமிழ் தொண்டு அப்படிங்கிற இதில் ஜியு போப்பும் வீரமாமுனிவர் வந்து கவர் ஆவாங்க. அதில் இன்றைக்கி ஜியு போப் பற்றி பார்க்கலாம். செந்தமிழ் செம்மல், இது இவரோட சிறப்பு பெயர். செந்தமிழ் செம்மல் அப்படிங்கிறது டாக்டர் ஜியு போப்போட சிறப்பு பெயர். அவர் எண்ணூற்றி முப்பத்தொம்போதாம் ஆண்டு தான் தென்னிந்தியாவுக்கு வந்திருப்பார். தென்னிந்தியாவுக்கு வந்து ஆண்டு என்ன ஆண்டுன்னு கேட்பாங்க, எண்ணூற்றி முப்பத்தி ஒம்பது. இவர் வந்த ப அடைந்த பகுதி அப்படிங்கிறது வந்து சாந்தோம் அப்படிங்கிறதுல தான் முத முதல்ல உரையாற்றியிருப்பார். தமிழ் உரையாற்றிய பகுதி எது? சாந்தோம். நெக்ஸ்ட் பாருங்கள், திருக்குறள், திருவாசக ஆங்கில மொழிபெயர்ப்புகளை வந்து இவர் வந்து வச்சுருந்துருப்பார். இவர் தஞ்சாவூருக்கு போனது எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஐரோப்பியர்களும் தமிழ் வந்து படிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தமிழ் ஹேண்ட்புக், தமிழ் நடை கையேடு அப்படிங்கிறது ஒன்று வெளியிட்டிருப்பார். இதை தான் காந்தியும் பயன்படுத்தி தமிழ் கற்றுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கிற மாதிரி காந்தியோட வரலாறுகளில் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. தமிழ் நடை கையேடு. இவர் வந்து தமிழோடு வாழ்ந்திருந்து தமிழுக்கு நலம் செய்த பெரியோர் அப்படின்னு வந்து ஜியு போப்பை சொல்லுவாங்க. பள்ளி கல்லூரிகளில் தாய்மொழியில் தான் கல்வி கற்கணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப எடுத்துரைச்சிருப்பார். இவர் திருக்குறளை வந்து ஆயிரத்தி எண்பத்தி எண்பத்தி ஆறில் மொழிபெயர்த்திருப்பார். நாலடியாரை ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் மொழிபெயர்த்திருப்பார். திருவாசகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் வந்து மொழிபெயர்த்திருப்பார். இந்த திருவாசக மொழிபெயர்ப்புக்கு தான் வேத சாஸ்திரி அப்படிங்கிற பட்டம் கொடுத்துருப்பாங்க. இவரோட சிறப்பு பெயர்களில் வேத சாஸ்திரியும் உண்டு, செந்தமிழ் செம்மல்னு உண்டு. இவர் வந்து மொத்தம் எழுபது வருஷம் வந்து தமிழுக்கு தொண்டு பண்ணியிருப்பார். அந்த எழுபது வருஷத்தில் ஏழு வருஷம் திருநெல்வேலியை சேர்ந்த சாயர்புரம் அப்படிங்கிற இடத்துல வந்து குடியிருந்திருப்பார். இவர் பதிப்பித்த நூல் பாருங்கள், புறப்பொருள் வெண்பாமாலை, புறநானூறு, திருவருட்பயன். ஜியு போப் வந்து ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு புறநானூற்று பாடல்களை மொழிபெயர்க்கிற ஒரு பழக்கத்தை வந்து வச்சுருந்தார். ஒவ்வொரு ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கும் புறநானூற்று பாடலை வந்து மொழிபெயர்ப்பார். அப்படி மொழிபெயர்த்த பாடல்களோட தலைப்பு என்ன பாருங்கள், Extracts from Purananuru and Puraporul Venbamalai அப்படிங்கிற தலைப்பில் வந்து புறநானூரை வந்து மொழிபெயர்த்திருப்பார். இவருக்கு தமிழ் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் யார் அப்படின்னா ராமானுஜ கவிராயர். இவர்கிட்ட தான் இவர் வந்து தமிழ் படிச்சிருப்பார். அதே மாதிரி இவர் வந்து இவரோட கல்லறையில் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கி கொண்டிருக்கிறான் அப்படிங்கிற வாசகத்தை வந்து எழுத சொல்லியிருப்பார். அதே மாதிரி கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஓர் பூக்காடு நானேயோர் தும்பி உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அப்படிங்கிற வாசகத்தை வந்து ஜியு போப் அவர்களை பாராட்டி ஒருத்தர் வந்து குறிப்பிட்டிருப்பார். அது யார் அப்படிங்கிறத வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.